அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TRB TET எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானில் நமக்கு டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் 2025 கொடுப்பதாக எந்த ஒரு அப்டேட்டுமே ஆனுவல் பிளானில் கொடுக்கல. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அப்ளை பண்ணுறதுக்கு என்ன கிடைச்சது, எக்ஸாம் வந்து எப்பொழுது நடக்க போகுது, இதுக்கான பேட்டர்ன் என்ன அப்படின்ற முழுமையான விவரங்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ஓகே, நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடைசி தேதி பாருங்கள், அப்ளை பண்ணுறது கடைசி தேதி வந்து 8/9/2025 சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டா? சரி, அது வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க. 11/8/2025 தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இன்று முதல்ல வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏதாவது எடிட் ஆப்ஷன் வேணுன்னா 9/9/2025 முதல் 11/9/2025 நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எக்ஸாம் டெட் எக்ஸாம் எப்போ சார் அப்படின்னா, பேப்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா 1/11/2025 காலையில் நடக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. பேப்பர் 2க்கு வந்து அதுக்கு அடுத்த நாள் 2/11/2025, அதாவது நவம்பர் மாதம் 1ஆம் தேதி மற்றும் 2ஆம் தேதி வந்து இந்த டெட் எக்ஸாம் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி வந்து டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான எலிஜிபிலிட்டி கண்டிஷன் வந்து மினிமம் 18 வயசு இருக்கணுன்றாங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எதுவும் இதுக்கு வந்து கிடையாது. மினிமம் ஏஜ் லிமிட் மட்டும் 1/7/2025 படி குறைந்தபட்சம் 18 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். ரைட்டா? ஸோ இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்றதுனால நமக்கு வந்து ரிட்டையர்டு ஏஜ் வரைக்குமே நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ரைட்டா? சரி, கல்வி தகுதி இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1க்கு என்ன, பேப்பர் 2க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் 1ன்றது கிளாஸ் 1 to 5 வந்து நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கானது. இதுக்கு வந்து நீங்கள் ஹையர் செகண்டரி அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சுட்டு ஒரு 50% மார்க்கோட வந்து நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ரைட்டா? ஸோ இது வந்து டீச்சர் ட்ரைனிங்கு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சவங்க ப்ளஸ் 12th முடிச்சவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பேப்பர் 1க்கு. இதே பேப்பர் 2, அதாவது டிடிஎட்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது டிப்ளமோ முடிச்சவங்க. அதே வந்து நீங்கள் பேப்பர் 2 எடுத்தீங்க அப்படின்னா பேப்பர் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது பேப்பர் 1க்கு வந்து +2 முடிச்சிருந்தால் போதுமானது. பேப்பர் 2க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேஷன் ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து நீங்கள் டிப்ளமோ கோர்ஸாக அல்லது வந்து பிஎட், நம்ம பிஎட் படிப்போம் இல்லையா, அந்த பிஎடும் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் பேப்பர் 2க்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷனில் ஒரு 50% மார்க் இருக்கணும் அப்படின்றதும் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? கிராஜுவேஷன் அட்லீஸ்ட் 45 மார்க் இருக்கணுன்றதும் வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி, அதாவது ஏஜ் லிமிட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து இதுவாக இருக்கும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தேர்வு முறை எப்படி இருக்குன்னா 150 கொஸ்டின் கேட்பாங்க, 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். OMR மெத்தடில் வந்து எக்ஸாம் வைக்கிறதா சொல்கிறாங்க. லாஸ்ட் டைம் வந்து ஆன்லைன் எக்ஸாம் வச்சுருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா OMR பேஸ்டாக வந்து எக்ஸாம் வைக்கிறதா சொல்கிறாங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக இருக்கும். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைல்டு டெவலப்மெண்ட், அதாவது உளவியல் பகுதி, சைக்காலஜி பகுதி வந்து 30 கொஷின் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் பேப்பர் வந்து நீங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது ஏதாவது சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 30 கொஷின் இருக்கும். கம்பல்சரி வந்து இங்கிலீஷ் இருக்கும். ஸோ அது ஒரு 30 கொஷின் இருக்கும், ரைட்டா? மேத்தமெட்டிக்ஸ் வந்து ஒரு 30 கொஷின் இருக்கும். என்விரான்மெண்டல் சயின்ஸ் வந்து ஒரு 30 கொஷின் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 150 கொஷின், 150 மார்க். ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க் இருக்குது, ரைட்டா? இங்கிலீஷ் தவிர மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க, ரைட்டா? கொஷினை வந்து இப்போ டிஃபிகல்ட்டி லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே 10th வரைக்கும் டிஃபிகல்ட்டி லெவல் வந்து கொடுப்பாங்க, ரைட்டா? சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாலஜினா என்னன்றது மாதிரி இங்கே வந்து போட்டிருக்காங்க. லாங்குவேஜ் 1, லாங்குவேஜ் 2 அப்படின்றது, மேத்தமெட்டிக்ஸ், என்விரான்மெண்டல் சயின்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்துக்கலாம். சிலபஸ் வந்து நம்ம அஃபிஷியல் TRB வெப்சைட்டில் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி இது வந்து 11 to 14 years இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. 30 கொஸ்டின் இருக்கும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் லாங்குவேஜ் பேப்பர் 1 வந்து சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் 2 வந்து இங்கிலீஷ் வந்து கம்பல்சரி 30 கொஸ்டின் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பிரிவாக கொடுத்துருப்பாங்க. அதாவது மெயின் பேப்பர் வந்து mathematical science, mathematics and science teacher வந்து மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ் வந்து 60 கொஸ்டின் இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் நீங்கள் சோசியல் சயின்ஸ் டீச்சராக வந்து நீங்கள் 60 கொஸ்டின் வர மாதிரி இருக்கும், ரைட்டா? ஆர்ட்ஸு BA Tamil, BA history அந்த மாதிரி ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இருந்தால் இப்படி எடுத்துக்கலாம். ஒரு இது பிரிவு என்னென்னா எனி அதர் சப்ஜெக்டாக இருந்தால் எய்தர் நீங்கள் வந்து இதை ஏஓ அல்லது பிஓ வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேங்களா? இது மேஜர் பேப்பருக்கு வந்து 60 கொஸ்டின் இருக்கும். ஸோ இது வந்து 150 கொஸ்டின், 150 மார்க்கு, நெகட்டிவ் மார்க் எதுவும் கிடையாது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இது எப்படி இருக்குன்றதை வந்து கொடுத்துருக்காங்க. சிலபஸ் வந்து தனியாக நம்ம கொடுத்துருப்போம், அதை பார்த்துக்கலாம். மினிமம் பாஸ் மார்க் அப்படின்றது இந்த டைம் எஸ்டிக்கு பாருங்களேன், ஒன் டைம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 90 மார்க் வந்து எடுக்கணும், ரைட்டா? இதே வந்து நீங்கள் SC, SCA, BC, BC Muslim, MBC, DNC மற்றும் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து 82 மார்க் வந்து எடுக்கணும். 150க்கு 82 எடுக்கணும். பட் ஆனால் எஸ்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 40% இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. அதாவது 150க்கு 60 மார்க் எடுத்தால் போதுன்றாங்க. ஒன் டைம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்கிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ மற்றவர்கள் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தா ஆயிருக்கும். நிறைய பேர் வந்து டெட்டுக்கு படிக்கிறவங்களாம் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது 75 வைக்கணும் மினிமம் வந்து தகுதி தேர்வு மார்க் வந்து 75, 150க்கு 75 இருந்தால் போதும்னு சொல்லி கோரிக்கைலாம் வச்சுருந்தாங்க. பட் அந்த கோரிக்கைலாம் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலன்னு நினைக்கிறேன். அதே தான் கொடுத்துருக்காங்க, 82 கொடுத்துருக்காங்க. பட் 82ன்றது அதிகம், ரவுண்டாக 80வது பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் 0.5 1 மார்க்லாம் மிஸ் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு 75ஆவது பண்ணியிருக்கலாம், ரைட்டா? ஸோ பிசி எம்பிசிக்குமே 75 கொடுத்துருக்கலாம். ஜென்ரல் கேட்டகரிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 90க்கு பதிலாக 85யும், இந்த மாதிரி கேட்டகரிக்குள்ளே வரவங்களுக்கு வந்து 75யும், மற்றவர் எஸ்டிக்கு வந்து 60 இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் வந்து எஸ்டிக்கு மட்டும் ஒன் டைம் ரெண்டு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து ஒன் டைம் வந்து கன்செஷன் போட்டிருக்காங்க, ரைட்டா?
சரி, இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ என்ன சார் செலவாகும் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது 600 ரூபா போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு சார்ஜ் பார்த்தீங்கன்னா 600 இருக்கும். பட் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 300 போட்டிருக்காங்க. மற்றவர்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து 600 ரூபா செலவாகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும், எக்ஸாம் ரிசல்ட் எப்படி வரும்னு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ ஏற்கனவே பாருங்கள், குவாலிஃபைங் மார்க் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஓசிக்கு வந்து 90, எஸ்சி, எஸ்சிஏ, பிசி, பிசிஎம், எம்பிசி நான் சொன்னாலே 82, எஸ்டிக்கு மட்டும் 60 போட்டிருக்காங்க. Paper 1 paper 2க்குமே இதே குவாலிஃபிகேஷன் மார்க் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ஸோ லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்கிறாங்க. 8/9/2025 வந்து லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டீச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, டீச்சருக்கு வந்து நீங்கள் டிப்ளமோ கோர்ஸோ அல்லது பிஎட்டோ ஏதாவது ஒன்று படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து டெட்டு எழுதி நம்ம டெட்டு பாஸ் பண்ணணும். டெட்டு பாஸ் பண்ணால் தான் நம்ம வந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு அல்லது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு, அதாவது போட்டித் தேர்வு வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ இது வந்து எலிஜிபிள் டெஸ்ட்டு. இதை கிளியர் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு அந்த போட்டித் தேர்வே வந்து எழுத முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பிஎட்டோ டீச்சர் ட்ரைனிங் ஏதாவது முடிச்சிருக்கீங்கன்னா Paper 1 அல்லது paper 2 நீங்கள் எதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதுக்கு அப்ளை பண்ணி இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டெட்டு எக்ஸாம் சம்மந்தமாக சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.